கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாள் எடுத்த vlog தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. வியாழக்கிழமை ஈவினிங்க்கு மேலே தான் நான் வீடியோவே ஷூட் பண்ணேன். வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் எங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
மாப்பிள்ளைய விட்டு வந்துட்டோம் வீட்லயே.
எல்லாமே இது.
தாடிக்கொம்பில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தான் சந்தை. அதனால நம்ம சந்தைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தைக்குமே போயிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு தேவையான சில திங்ஸையும் நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். சாரி டிராப்பிங் வந்து வந்திருக்கு. வீட்டுக்கு போயிட்டு நம்ம அதை வந்து அயன் பண்ணணும். என்ன மீனா வியாழக்கிழமை இவ்வளோ க்ரௌடாக இருக்குது அப்படின்னு சொல்லி தானே நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம ஊரில் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை நவநாள் பூசை, சந்தியாப்பருக்கு நவநாள் பூசை வந்து வைப்பாங்க. இந்த ரெண்டு வருஷமாவே சந்தியாப்பர் நவநாள் பூசைக்கு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு வருஷத்துல இன்னும் அதிகமான பேர் வந்துட்டே இருக்காங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்ம ஊர்ல திருவிழா மாதிரி அவ்வளோ பேர் வருவாங்க. வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்து சாமி கும்பிட்டு போறாங்க. நீங்க உள்ளூர்ல தானே இருக்கீங்க, அதுவும் கோயிலுக்கு பக்கத்துல தான் வீடு இருக்கு. நீங்க ஒரு நாள் ஒரு போது போய் சாமி கும்பிட்டு நான் வீடியோ பார்த்தது இல்லையே மீனா அப்படின்னு சொல்லி தானே நினைக்கிறீங்க. நான் வந்து நவநாள் பூசைக்கெல்லாம் போனதே கிடையாது. கல்யாணம் முடிச்சு ஸ்டார்டிங்ல நான் வந்து போயிருக்கேன். இப்போ ரொம்ப நேரம் ஆகுது, நைட்டு பத்தரை ஆயிடுது. அதனால நான் வந்து போகிறது கிடையாது. நான் எடப்பட்ட நாளில் நான் போய் சாமி கும்பிட்டுக்குவேன். நம்ம திண்டுக்கல் போனோம்னா கூட நம்ம போய் சந்தியாப்பர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து போவோம். போன வாரத்தில் வந்து சந்தியாப்பர் வந்து கண்ணை திறந்து பார்த்தாரு. ஆல்ரெடி கண்ணு முழிச்ச மாதிரி தான் இருக்கும். கண்ணு வந்து சிமிட்டி சிமிட்டி பார்த்தாரு அப்படின்றதுனால இந்த வாரம் ரொம்ப க்ரௌடாக இருந்தது. சாப்பாடு எப்பயுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்னதானம் போட்டுருவாங்க. அந்த அன்னதானமே பத்தாம திருப்பி இந்த கே அந்த ரவன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வச்சு சாப்பாடு போட்டாங்க. அவ்வளோ க்ரௌடாக இருந்தது. இந்த ரெண்டு வருஷத்தளவில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை எங்கள் ஊர் திருவிழா மாதிரி இருக்கும். அவ்வளோ பேர் வந்து சாமி கும்பிட்டுட்டு போவாங்க.
நம்ம வீடியோ பார்க்குறவங்க எத்தனை பேர் நம்ம சந்தியாப்பர் கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க, நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம கிட்ட இது மாதிரி saree dropping பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா போதும், நான் உங்களுக்கு இதே மாதிரி saree dropping பண்ணி கொடுத்துருவேன். சிஸ்டர் saree டிராப்பிங்க்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஒரு சாரீக்கு நம்ம வந்து இரநூத்தம்பது ரூபாய் தான் வாங்கிட்டு இருக்கோம். நம்ம இது மட்டும் இல்லாமல் பிரைடல் மேக்கவரும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் உங்கள் வீட்டு கல்யாணம் அப்புறம் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே மேக்கப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து மேக்கப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள்.
நேற்று வீடியோல பாக்க செத்து போயிட்டு அந்த மண்டையை பார்த்து நானே கருமத்தை இந்த ஃப்ரூட் மிக்சர் குடிச்ச வீடியோ அதையுமே போட்டேன்.
இந்த
நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். நேற்று சந்தைக்கு போயிட்டு திண்டுக்கல் போயிட்டு வந்தோமா, அதனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வரதுக்கே மணி எட்டரைக்கு மேலே ஆயிடுச்சு. இருட்டா இருக்கும், இங்கனக்குள்ள உட்காந்து துவைக்க முடியாது. பூச்சி போட்டு எது வந்துடும் அப்படின்ட்டு துவைக்கல. அதனால காலையில எந்திரிச்சு துவைக்கலாம் துவைச்சிட்டு இருக்கேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கம்பல்சரி துவைச்சாகணும். அப்படி இல்லை அப்படின்னா அங்கே வருங்க எவ்வளோ துணி சேர்ந்து போயிடும். கல்யாணம் முடிச்ச ஆறு வருஷத்துல அஞ்சு வருஷம் ஆச்சு நம்ம தேட்டர் போய். இன்னைக்கு நம்ம வந்து தருவாயினை வந்து படத்துக்கு கூப்பிட்டு போறாங்க. அதனாலதான் நேற்று டிக்கெட்காக தான் திண்டுக்கல் போயிருந்தோம். அது போயிட்டு வரதுக்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால ஒர்க்லாம் கம்ப்ளீட்டே இல்லை. இன்னைக்கு நம்ம எந்த தேட்டர்ல எந்த மூவிக்கு போறோம் அப்படின்னு விளாக் ஃபுல்லாக பாருங்க. ம் லேட் ஆயிடுச்சா, அதனால இட்லியை ஊற்றி வச்சுட்டு வீட்டில் வேலையை பார்த்துட்டு கிளம்பலாம். துணியை துவைச்சு மட்டும் வச்சுட்டு வந்திருக்கேன். அலசல, அவர் வந்து தான் அலசுவார். அதனால மற்ற வேலையை முடிச்சிடலாம். Okay done.
ம்.
இட்லி வந்து வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை.
எதுக்கு தண்ணி தெளிக்கிறாங்க? ஆ?
சூடாக இருக்கக்கூடாதுண்ணா, இட்லி நல்லா ரவுண்டாக வரணும் தானே. தெரியாதுங்க சமையல் கற்று.
சம்மந்தமே இல்லாமல் சொல்லிக்கிருக்கா. தண்ணி தெளிச்சா ரவுண்டாக வருமா?
அப்புறம் எப்படி ஏ பிய்யாம வரும், டக்குன்னு அந்த இது வந்துடும்.
பி
தங்க பாரு பாரு, இங்க பிஞ்சு பிஞ்சு இருக்கா அப்படின்னே நினைக்கிறேன். இந்தா வந்துருச்சா அழகா. எதுக்காக தண்ணி தெளிக்கிறாங்க?
தெரியல தெரியல. ஓகேவா?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
நம்ம வீட்டில் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம எல்லாருமே கிளம்பிட்டோம். வீட்டில் இருந்து கிளம்புறதுக்கே மணி வந்து பத்தாயிடுச்சு. பத்து இருபதுக்கு தேட்டரில் வந்து படம் போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எப்பயும் போல் நம்ம லேட்டாக தான் வந்தோம். கார்னிவல் தேட்டரில் ஹிட்லர் மூவி பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம கூட என்னோட தாய் மாமா பொண்ணு அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம உள்ளே போகிறோம். படம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. படம் ஓடிட்டு இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கிளிப் வந்து இன்டர்வல்ல எடுத்தது. நம்ம ஏதாவது வாங்கி சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேன்டீன் வந்திருந்தோம். கேன்டீன் வந்ததுக்கப்புறம் ஏன்டா வந்தோம், பேசாம மேலேயே உட்காந்துக்கலாமான்னு தோணிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ரேட் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. அதனால ரேட்டை பார்த்து பயந்துட்டு நம்ம பாப்கார்னோடய முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்கார்ன் தான் ரெண்டு வாங்கியிருந்தோம் இரநூறு ரூபாய்க்கு. நீங்கள் இது மாதிரி தேட்டர் போயிட்டு இவ்வளோ ரேட்லலாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க, நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.